RK நகர் இடைத்தேர்தல்ல வெற்றி பெற்றே தீரணுங்கிற கட்டாயத்துல கூவத்தூர் ஃபார்முலாவை கையில் எடுத்திருக்காரு தினகரன். RK நகர் இடைத்தேர்தல்ல அதிமுகவின் சசிகலா அணி சார்பா அதிமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்காரு. ஆரம்பம் முதலே தேர்தல் விருப்பம் இல்லாம இருந்த தினகரனை அதிமுகவை சேர்ந்த நால்வர் அணி தான் உசுப்பேத்தியதா சொல்றாங்க. உங்களை தவிர வேற யார் நின்னாலும் நமது கட்சியினர் ஓட்டுகள்லாம் சிதறிடும், அதனால நீங்க களமிறங்கினா மட்டும்தான் ஜெயிக்க முடியும், நமது கட்சியினர் மட்டும் ஓட்டு போட்டாலே நமக்கு வெற்றி நிச்சயம்னு சொல்லி அந்த நால்வரணி தினகரனை சம்மதிக்க வச்சதாவும் தெரியுது. மேலும் கூவத்தூர் பாணியை RK நகர்ல செயல்படுத்தினா நமக்கு நிச்சயம் வெற்றினும் தூவம் போட்டிருக்கதா சொல்றாங்க. இதுக்கு டிடிவி தினகரனும் சம்மதிச்சிருக்காரு. கூவத்தூர்ல எம்எல்ஏக்களை அடைச்சு வச்சு கடைசி வரைக்கும் வெளியே விடாம வெற்றி பெற்ற மாதிரி RK நகர் மக்கள் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பணத்தை கொடுப்போம், அதுக்கு 50 பேருக்கு 10 கண்காணிப்பாளர்னு ஆட்களை நியமிச்சு கண்காணிப்போம், துட்டை வாங்கிட்டு நமக்கு ஓட்டு போடலைன்னா அவங்கள கவனிக்கிற விதத்துல கவனிப்போம்னு தினகரனுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டிருக்குதான். இதனால RK நகர்ல எப்படியும் வெற்றி பெற்று விடுவோங்கிற சந்தோஷ கனவுல தினகரன் மிதப்பதா அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.